ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது திடீரென எதற்காக ashwin அவர்கள் சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வு முடிவை அறிவித்தாங்க அப்படின்ற பரபரப்பான காரணம் தற்போது வெளியாகி இருக்குது. இந்த நிலைமையில் ashwin அவர்களை சமாதானப்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு ஒரு புதிய பொறுப்பை கொடுத்துருக்காங்க தோனி. இது பார்த்திங்கன்னா தமிழக ரசிகர்கள் மற்றும் சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் சர்வதேச டெஸ்ட் போட்டிகளில் மற்றும் அனைத்து விதமான போட்டிகளில் இருந்தும் ஓய்வு பெறுவதாக தன்னுடைய முடிவை திடீரென அறிவித்தாங்க. இது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இந்த நிலைமையில இதற்கு என்ன காரணம் அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்குது. அதாவது இவருடைய மிகவும் நெருங்கிய நண்பர் ஒருவர் பார்த்தீங்கன்னா அந்த தகவலை பகிர்ந்து இருக்காங்க. ashwin ஐநூறுக்கும் அதிகமான டெஸ்ட் போட்டிகளுக்கான விக்கெட்டை வீழ்த்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு லெஜண்ட் வீரரை இந்திய அணி தொடர்ந்து வெளிநாட்டு மண்ணில் விளையாடும் போது மட்டும் அவ அவங்கள ஓரம் கட்டுவது எந்த வகையில் ஏற்பக்கூடியது? அவர் அனைத்து விதமான டெஸ்ட் போட்டிகள்லையுமே பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்காக பல விக்கெட்டுகளை வீழ்த்தி அவங்க அதிகமான man of the series win பண்ண ஒரு வீரர் அப்படின்ற ஒரு சாதனையெல்லாம் வச்சுருக்காங்க. தற்போது வரைக்குமே டெஸ்ட் போட்டிகளில் பவுலர்களுக்கான தரவரிசையில் ஐந்தாவது இடத்துலையும் டெஸ்ட் போட்டிகளுக்கான ஆல்ரவுண்டர் தரவரிசையில் இரண்டாவது இடத்துலையும் இருக்காங்க. கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக இந்திய அணி தன்னுடைய சொந்த மண்ணில் எந்த ஒரு டெஸ்ட் தொடரையும் இழக்காமல் இருந்ததற்கு மூல காரணமே ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் தான். அப்படி இருக்கும்போது அவரை வெளிநாட்டில் மட்டும் ஓரம் கட்டுவது எந்த விதத்தில் நியாயம்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திய அணி ஆஸ்திரேலியாவில் புகழ்பெற்ற டெஸ்ட் தொடரை வின் பண்ணுவதற்கு ashwin அவர்கள் முக்கிய காரணமாக இருந்தாங்க. ஆனால் தற்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரை அணியில் பிளேயிங் லெவனில் எடுப்பதே பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது குறிப்பாக கௌதம் கம்பீர் அவர்கள் தலைமை பயிற்சியாளராக பதவியேற்றதுக்கு பிறகு தற்போது ashwin அவர்களுக்கு தொடர்ச்சியான வாய்ப்புகள் டெஸ்ட் போட்டியில் மறுக்கப்படுவதாக தற்போது சொல்லியிருக்காங்க. அவங்க டெஸ்ட் போட்டிகளில் இதுவரைக்கும் வெளிநாடுகளில் விளையாண்டு இந்திய அணிக்காக பல முறை முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தி அணிக்கு வெற்றிக்கு அவங்க ரொம்பவே பாடுபட்டிருக்காங்க. ஆனாலும் எந்த ஒரு காரணமுமே இல்லாமல் அவங்கள ஓரம் கட்டுவது எந்த விதத்துலையுமே நியாயம் கிடையாது. இளம் வீரர்களுக்கு வழிவிட வேண்டியது அப்படிங்கிறது ஒரு நியாயமான விஷயம்தான். ஆனால் ஒரு திறமையான வீரரை நல்ல ஃபார்மில் இருக்கும்போதே அவரை ஓரம் கட்டி விட்டு மற்றொருவருக்கு வாய்ப்பு கொடுப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு பேசியிருக்காங்க. அதே போல் ரவிச்சந்திரன் ashwin அவர்களுடைய தந்தை சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போது தன்னுடைய மகனுக்கு தொடர்ச்சியாக அணியில் விளையாடுவதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டு வந்ததன் காரணத்தினால தான் விரக்தியில் இப்படி ஒரு முடிவை அறிவிச்சிட்டாரு அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி அவர்கள் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு ashwin அவர்களிடம் பேசியிருக்காங்க. அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே அணிக்கான கேப்டன் பொறுப்பு ashwin அவர்களிடம் கொடுக்க போகிறாங்களாம். அதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த வருடத்தோடு தற்போது தோனி அவர்கள் ஐபிஎல் தொடரில் இருந்து ஓய்வு பெற போகிறாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இளம் வீரரான ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் தான் அணியை முழுமையாக வழிநடத்த போகிறாங்க. அது வரைக்கும் தோனி அவர்களுக்கு பிறகு ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு ஒரு நல்ல தலைவனாக உடன் இருப்பதற்காக ashwin அவர்களை அடுத்த இரண்டு சீசன்களுக்கு தற்போது சிஎஸ்கே அணி கேப்டனாக நியமிக்க இருக்காங்களாம். இதற்கு கெய்க்வாட் அவர்களும் தற்போது சம்மதம் தெரிவித்து இருப்பதன் காரணத்தினால அடுத்து வரக்கூடிய இரண்டு ஐபிஎல் சீசன்களுக்கு பார்த்தீங்கன்னா ashwin அவர்கள் தான் கேப்டனாக தொடர போகிறாங்க. அவருக்கு கீழே துணை கேப்டனாக ருத்ராஜ் கைக்வாட் அவர்கள் விளையாட போகிறாங்க. ashwin அவர்கள் ரொம்பவே அனுபவம் வாய்ந்த ஒரு வீரர். அது மட்டும் இல்லாது ஒரு தமிழக வீரர் சிஎஸ்கே அணிக்கு கேப்டனாக இருந்தால் அது மேலும் கூடுதல் பலமாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தால் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது ashwin அவர்கள் ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.